நீங்க தெய்வ சக்தி உடையவர் அப்படிங்கிறத உணர்த்தும் அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
இந்த கனவுகள் மூலமா தெய்வங்கள் நம்ம கிட்ட பேசும். உனக்கு இது மாதிரி நல்லது வரப்போகுது, கெட்டது வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே உணர்த்தும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஸ்வப்ன ஆத்மாக்கள், ஸ்வப்ன தேவதைகள் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஸ்வப்ன தேவதையோட அருள் இருந்தது அப்படின்னா கனவு மூலமா நம்ம வரக்கூடிய கஷ்டத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். இதற்குன்னு மந்திரங்கள் கூட அந்த காலத்துல கொடுத்திருக்காங்க. வாராகி ஸ்வப்ன மந்திரம், ஸ்ரீ ஸ்வப்ன சக்ரேஸ்வரி மந்திரம் அப்படின்னெல்லாம் சில மந்திரங்கள் இருக்கு. அதெல்லாம் முறைப்படி உச்சரிக்கிறப்ப நம்ம முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தியை கூட பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓம் அஸ்ய ஸ்ரீ ஸ்வப்ன வாராகி மந்திரஷ்ய அப்படின்னு ஆரம்பிக்கும். இது வாராகியோட ஸ்வப்ன மந்திரம். இந்த மந்திரத்தெல்லாம் தொடர்ந்து செய்யறதன் மூலமா கனவுல இந்த ஸ்வப்ன தேவதைகள் நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே உணர்த்தும். நம்ம கூட அந்த ஸ்வப்ன தேவதைகள் பேசும். சிலருக்கு கனவுல தெய்வம் கூப்பிடும், என் கோயிலுக்கு நீ வா அப்படின்னு சொல்லும். முன்கூட்டியே கனவுல எந்த கோவிலுக்கு வரணுமோ அந்த தெய்வம் கனவுல காட்சி தரும். இதெல்லாம் ஒரு சிலருக்கு நடந்திருக்கும். இது மாதிரி இருக்கிறவங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த ஸ்வப்ன ஆத்மாக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள். இவங்களை தான் ஸ்வப்ன ஆத்மாக்கள் அப்படிங்கிறோம். இந்த இறந்த முன்னோர்கள்லாம் எல்லோர் கனவிலும் வருவதில்லை, ஒரு சிலர் கனவுல தான் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம். இறந்த முன்னோர்களும் நமக்கு நம்ம குடும்பத்தை காக்கின்ற தெய்வங்கள் தான். அவங்க நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை கனவுல உணர்த்துவாங்க. ஆனா மேக்சிமம் இறந்த முன்னோர்கள் வர்றாங்க அப்படின்னா உங்க உடல்நிலையில ஏதாவது பாதிப்பு வரப்போகுது அப்படின்னா அவங்க கனவுலையே முன்கூட்டியே உணர்த்துவாங்க, எச்சரிப்பாங்க. இதெல்லாம் நிறைய பேத்துக்கு நடக்காது. ஒரு சிலர்லாம் எவ்வளவோ பழகி இருப்பாங்க, எவ்வளவோ அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக இருக்கலாம். ஆனால் அவங்க கனவுலலாம் வரமாட்டாங்க. ஒரு சிலர் கனவுல மட்டும் அவங்களுக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை உணர்த்துவாங்க. அதுவும் இல்லாம இறந்து ஒரு 4 நாள் ஆயிருக்காது, 5 நாள் ஆயிருக்காது, அவங்க கனவுல வருவாங்க. உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் தெய்வ சக்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கனவுல வர முடியும். அந்த ஸ்வப்ன ஆத்மாக்கள் அவங்கள தொடர்பு கொள்ள முடியும். எல்லோர் கனவிலும் வர முடியாது. அந்த கனவுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். அந்த கனவுக்கு என்ன அர்த்தம், நமக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். இது மாதிரி இறந்து போன முன்னோர்கள் உங்க கனவுல உங்களுக்கு உடல்நிலையில ஏதாவது பாதிப்பு வந்திருந்ததா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதை பார்த்து நிறைய பேர் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வாக்கு பலிதம் இருக்கும். வாக்கு பலிதம்னா அவங்க சொன்னது அப்படியே நடக்கும். இவங்களுக்கெல்லாம் அவங்க உடல்ல தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
எல்லோர் சொல்லுவதும் பலிக்காது. ஒரு சிலர் என்ன சொன்னாலும் நடந்துரும், அது அப்படியே பலிக்கும். அதே போல ஒரு சிலர் எந்த செடி வச்சாலும் சரி அந்த செடி நல்லா வளரும், பட்டு போகாது. காக்கா புறா எந்த உயிரினங்களுக்கு போய் அவங்க உணவு வச்சாலும் சரி அது உடனே வந்து எடுத்துக்கும். அவங்க பக்கத்திலேயே அப்படியே ரொம்ப பழகுன மாதிரி உடனே வந்து உக்காந்துக்கும். அவங்க இது வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தெய்வ சக்தியினால ஒரு ஈர்ப்பு சக்தி அந்த உயிரினங்களுக்கு ஏற்படுது, அதனால வருது. அது மட்டும் இல்ல, இந்த மற்ற உயிரினங்களை விடுங்க, மனுஷங்க கூட சிலர் வந்து ஒரு சிலர்கிட்ட பழகி இருக்க மாட்டாங்க, யாருன்னே தெரியாது. பஸ்ல போறப்ப அவங்க கஷ்டத்தை வந்து அவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல பார்த்துருப்பாங்க, முன்ன பின்ன தெரியாதவங்களா இருப்பாங்க, அவங்க கஷ்டத்தெல்லாம் சொல்லி புலம்புவாங்க. அப்படின்னா இந்த சொல்றாங்க இல்லையா, கேட்கிறவங்க வந்து தெய்வ சக்தி இருக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க கிட்ட சொன்னா ஏதோ நமக்கு ஒரு மனசு ரிலாக்ஸ் ஆன மாதிரி அவங்க ஃபீல் பண்றதுனால அவங்க கிட்ட சொல்றாங்க. இந்த தெய்வ சக்தி இருக்கிறவங்க கிட்ட தான் அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கும். எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, மனுஷங்களா இருந்தாலும் சரி, செடியா இருந்தாலும் சரி, செடியும் ஒரு உயிரினம் தானே. அதனால அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தியினால, அந்த தெய்வ சக்தியினால மற்ற உயிரினங்களை தன்பால் ஈர்க்க செய்ய முடியுது. சில சமயம் வரக்கூடிய நல்லது கெட்டதை ஒரு சிலர் வந்து அப்படியே முன்னாடியே அவங்களுக்கு தெரியும். என்னன்னே தெரியல, இது சரியா நடக்கும்னு எனக்கு தோணல, இதை செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயம் இது சரியா இருக்கும், இதை செய்யி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வரக்கூடிய நல்லது கெட்டதை முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி ஒரு சிலருக்கு இருக்கு அப்படின்னா அந்த தெய்வ சக்தி அவங்க உடம்புல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த பதிவுல நீங்க கேட்கிற அறிகுறிகள்ல ஏதாவது அறிகுறி உங்ககிட்ட தெரிஞ்சதா, உங்களுக்கு தெய்வ சக்தி இருக்கிறத உணர்ந்திருக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அது எந்த மாதிரி அறிகுறியா இருந்தாலும் சரி, அதை கமெண்ட்ல விளக்கமா சொல்லுங்க, மற்றவர்களும் தெரிஞ்சு அதை பயனடையட்டும். சில சமயம் ஒரு சிலர் கோவிலுக்கு போனது ஒரு வெட்டு வெட்டி உடம்பு அப்படியே ஒரு குலுக்கும் அப்படின்னாவே சாமி கும்பிடும்போது அவங்க உடம்புல பல மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அவங்க உடல்ல தெய்வ சக்தி இறங்குது அப்படின்னு அர்த்தம். எல்லோருக்கும் வந்து இந்த உடம்பு ஒரு வெட்டு வெட்டி குலுக்குது பாருங்க, இதெல்லாம் எல்லோருக்கும் நடக்கிறது இல்ல, தெய்வ சக்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். அடுத்து சாமி கும்பிடும் போது அப்படியே கொட்டாவி வர்றது. கொட்டாவி வந்தது அப்படின்னா கெட்ட ஆவி வெளியே போகுது அப்படின்னு அர்த்தம். மந்திரம் சொல்லும் போது, நாம ஜபங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த கொட்டாவி வர்றது. ஒரு சிலருக்கு கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறது போர் அடிச்சு போய் கொட்டாவி விடுவாங்க. அது இல்லை, நல்லா சாமி கும்பிடுறவங்களா இருப்பாங்க, மெய்மறந்து சாமி கும்பிடுறவங்களா இருப்பாங்க. ஆனா நாம ஜபங்கள் செய்யும் போது, மந்திரம் சொல்லும் போது கொட்டாவியா வருது அப்படின்னா அவங்களுக்கு தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே போல கோவில்ல சாமி கும்பிடும் போது கண்ணீர் வருவது, இந்த கண்ணீர் வருது அப்படின்னாவே தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
எல்லோருக்கும் இது மாதிரி வராது. உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெட்டு வெட்டி குலுக்கிறது அது வேற, புல்லரிப்பு ஏற்படுவது இது வேற. இந்த புல்லரிச்சு போச்சு அப்படிம்பாங்கல்ல, அதுவும் தெய்வ சக்தி இருக்கிறவங்களுக்கு தான் நிகழும். மெய்சிலிருக்கும் அவங்களுக்கெல்லாம் அலங்காரத்தை பார்க்கும்போது. இது எல்லோருக்கும் நடக்கிறது இல்லை, அந்த தெய்வ சக்தி இருந்தாதான் அப்படி நடக்கும். அதே போல சிலர் பழங்கால கோவிலுக்கு போயிருப்பாங்க. அந்த கோவிலுக்கு போனதுமே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். என்னன்னே தெரியல, இந்த கோவிலுக்கு வந்ததும் அப்படியே மனசே ரிலாக்ஸா இருக்கு, மனசு பாரம்லாம் இறங்குன மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு நேர்மறை ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து தெய்வ சக்தி இருந்தாதான் அப்படி நடக்கும்.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
அடுத்து ஒரு சிலர் வந்து கோவிலுக்கு போகணும்னு ட்ரை பண்ணுவாங்க. எவ்வளோ உருண்டு பிறண்டாலும் ஏதாவது ஒரு தடங்கல் மூலமா போக முடியாது. அதுக்கு பல காரணம் இருக்கும். சிலருக்கு வந்து அந்த கோவிலுக்கு போகணும்னு மனசுக்குள்ள நினைப்பாங்க, ஆனா எந்த முயற்சியுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. யார் மூலமாவது அந்த கோவிலுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கடவுள் கொடுப்பாங்க. நீ என்னைய மனசுல நினைச்சிட்டல, நீ வந்து என்னைய பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து அந்த பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறாங்க. இது வந்து தெய்வ சக்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நடக்கும். தெய்வ சக்தி உடம்புல வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா இவங்க வந்து சித்தர்கள் மகான்களோட ஜீவ சமாதிக்கு போகணும்னு நினைக்காட்டி கூட அடிக்கடி அவங்கள வந்து அந்த கோவிலுக்கு போறக்கூடிய பாக்கியத்தை வந்து கடவுள் கொடுப்பாரு. அது மட்டும் இல்ல, தெய்வங்களோடு தொடர்புடைய பொருட்கள் மீது ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த பொருளை வாங்கணும்னு நினைப்பாங்க. வீட்டுல வந்து ஏதோ ஒரு உணர்வு வந்து இவங்க கூட யாரோ இருக்கிற மாதிரி, யாரோ தன்னை வழி நடத்துற மாதிரிலாம் ஒரு உணர்வு வந்து இருக்கும். அதை விட பெரிய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துல சொல்லுவாங்க ஏஞ்சல் நம்பர் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம உடம்புல ஏஞ்சல் அப்படின்னா தேவதை இல்லையா, இந்த தெய்வ சக்தி நம்ம உடம்புல இருந்தாதான் இந்த ஏஞ்சல் நம்பர்லாம் கண்ணில் வந்து அடிக்கடி படுமா. 111 41 வரும், அதெல்லாம் ஏஞ்சல் நம்பர். 222, 777 இது மாதிரி நம்பர்லாம் வந்து கண்ணுல படுது அப்படின்னா உங்க உடல்ல தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த நம்பர் கூட நம்ம பேசலாம், பழகலாம். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம வேறொரு பதிவுல பார்க்கலாம். இது மாதிரி இந்த தெய்வங்களோடு தொடர்புடைய பொருட்களின் மீது ஈர்ப்பு, சித்தர்கள் மகான்களை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம், இந்த ஏஞ்சல் நம்பர் கண்ணில் அடிக்கடி படுது அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் தெய்வ சக்தி இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.